வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும கொடுப்பனவு இம்மாதத்துக்குரிய கொடுப்பனவு வந்து கிடைத்து விட்டதா, அதாவது july மாதத்துக்கான கொடுப்பனவு வந்து கிடைத்து விட்டதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது தொடர்பாகவும் அதை தொடர்ந்து அஸ்வெசும எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த கொடுப்பனவை அவங்களுடைய உறவினர்கள் வந்து எடுக்க முடியுமா? அப்படி எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னா எவ்வளவு கொடுப்பனவை வந்து எடுத்துக்கொள்ள முடியும்? எல்லா கொடுப்பனவையுமே வந்து எடுத்துக்கொள்ளலாமா, அல்லது அதுல பாதியை எடுக்கலாமா? எதுக்கு பிறகு எடுக்க முடியாது, எவ்வளவு காலம் எடுக்கலாம்? இந்த மாதிரியான விஷயங்களை வந்துட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. கடந்த காணொலியுமே வந்துட்டு கேட்டிருக்கக்கூடியதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இது தொடர்பான சில விவரங்களையும் தான் இன்றைய காணொலியில பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கான july மாதத்துக்கான கொடுப்பனவு கிடைத்து விட்டதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நீங்க இப்போ ஸ்க்ரீன்ல பாக்குறத பார்க்கும்போது தெரியுது, இந்த மாதத்துக்கான, அதாவது july மாதத்துக்கான கொடுப்பனவு july மாதம் 6ஆம் தேதி அஸ்வெசும கணக்குல வந்து வரவு வைக்கப்பட்டிருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் வந்து உங்களுடைய அந்த கொடுப்பனவை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். காலங்கள் முன்ன பின்ன ஆகலாம், ஆனா உங்களுடைய வங்கி கணக்குல வந்து வரவு வைக்கப்பட்டிருக்கிறபடியால நீங்க கண்டிப்பா அதை எடுத்துக்கொள்ள முடியும். அதை தொடர்ந்து இரண்டாம் கட்டமே வந்துட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஜூலைல வந்து கொடுப்பனவு, அதாவது மேன்முறையீடு ஆட்சேபனைகள் எதுவுமே இல்லாத தெரிவாக இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்களுக்கு வந்துட்டு பயனாளிகளுக்கு வந்துட்டு இந்த கொடுப்பனவை வழங்குறதுக்கு வந்து எதிர்பார்த்திருக்கிறாங்க. இறுதிப்பட்டியலை தொடர்ந்து அதனுடைய விவரங்கள் வந்து வெளியாகும் போது அதையும் அறிய தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். அதை தொடர்ந்து நிறைய பேர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப கொடுப்பனவு எடுத்துக்கொண்டு இருந்தவங்க, இப்ப நீங்க இதுல பார்க்கக்கூடிய இந்த கமெண்டை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும், கொடுப்பனவை எடுத்துக்கொண்டிருந்தவங்க வந்து இறந்துட்டாங்க, அந்த கொடுப்பனவை எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து இந்த கமெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி மட்டும் இல்லாம பொதுவா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, உதாரணத்துக்கு இப்ப அஸ்வெசும எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பயனாளி வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா, இப்ப அவங்க வந்து ஒரு தனிநபராக இருந்தா அந்த கொடுப்பனை வந்து அதுக்கு பிறகு யாருக்குமே வந்து போக முடியாது. என்னன்னு சொன்னா அவங்க ஒரு தனிநபராக இருக்கிறபடியால அவர் இறந்தது வரைக்குமான இருக்கக்கூடிய அந்த கொடுப்பனை வந்து எடுத்துக்கொள்ள முடியும். அவருடைய இறுதி சடங்குகளுக்கு அதை அந்த கொடுப்பனை மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. இதுவே வந்து இறந்த ஒரு பயனாளி வந்து அந்த பயனாளி குடும்பத்துல வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த குறித்த அஸ்வெசும பயனாளி இறந்துட்டார் அப்படின்னு சொன்னா அவரை அடுத்து அந்த குடும்பத்துல வந்து பொறுப்பை ஏற்கக்கூடிய ஒரு நபருக்கு வந்து அதை ஒரு உறவினருக்கு வந்து அந்த கொடுப்பனை வந்து மாற்ற முடியும். எப்படி மாத்துறது அப்படின்னு சொன்னா, இறந்த அந்த பயனாளியினுடைய டெத் சர்டிபிகேட்டினுடைய கொப்பியை கொடுத்து அந்த கொடுப்பனை வந்து யாருக்கு மாற்ற வேணுமோ அவருடைய பெயரில் உங்களுடைய பிரதேச செயலகத்தில் நீங்கள் அதை மாற்றத்துக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதனைத் தொடர்ந்து உங்களுடைய பெயரில் அஸ்வெசும மாற்றப்பட்டு உங்களுடைய வங்கி கணக்குக்கு அந்த கொடுப்பனவை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும். இது தொடர்பாக மேலதிக விவரங்கள் உங்களுக்கு வேணும் அப்படி என்று சொன்னால் இது தொடர்பான தனியாக பதிவிட்டிருக்கக்கூடிய அந்த காணொலியில வந்து நீங்க பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். அடுத்து வந்து இப்ப எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்குது இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனை வந்து எப்போது கிடைக்கும், அது தொடர்பான வேறு வேறு அப்டேட்டை தான் வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது தொடர்பான அப்டேட் வந்து கிடைக்கின்ற சந்தர்ப்பத்தில் உடனடியாக அறிய தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.